உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கிறேன். இன்றைய நிகழ்விலே பெரும் கவி பாரதிக்கு 100 நாள் விழா, பெரும் கவி பாரதிக்கு உலகச் சான்றிதழ் தரக்கூடிய, கலந்து கொண்டவருக்கெல்லாம் உலகச் சான்றிதழ் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு விழாவாக இந்த விழாவை சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 100 நாட்கள் பாரதிக்கு விழா நடத்தி மன நிறைவடையாத போது இன்றைக்கு 100ஐயும் தாண்டிய ஒரு விழாவை நடத்தி மன நிறைவு கொள்கிறது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. இதை ஒருங்கமைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இதனுடைய ஒருங்கிணைப்பாளர் திருவாளர் தமிழ் மாமணி நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த 100 நாள் விழாவிலே பாரதியுடன் ஒரு தொடர் பயணம் என்று ஒரு வார காலமாக தொடர்ந்து பாரதியினுடைய நினைவலைகளிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நிகழ்விலே பாரதியினுடைய ஆயுதம், விடுதலை போரின் ஆயுதம் என்ற தலைப்பிலே உரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய திருமதி ராஜாமணி ஆகிய நான், இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த நெறிப்படுத்தும் முகமாக இணைந்திருக்கக்கூடிய திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி அம்மையார் அவர்களுக்கும், தொடக்க பாடலை பாடி கலைவாணியுடைய புகழை பரப்பிய கலையரசி, இசையரசி, இசை குயில் கிரிஜா ராஜசேகர் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய தமிழ் பணி செம்மல் தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு இன்றைய கருத்துரைக்குள் செல்கிறேன். பாரதி விடுதலை போரிலே ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தினான். விடுதலை போரிலே போர் என்றாலே ஏதாவது அந்த போராளியினுடைய கையிலே ஒரு ஆயுதம் இருக்கும். சுமார் 300-400 ஆண்டுகளாக நம்முடைய பாரத தேவி ஆங்கிலேயனுக்கு அடிமைப்பட்டு கிடந்தார். அவளுடைய அடிமை தலைகளை கொய்வதற்காக பல்வேறு மக்கள் பல்வேறு ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள். அனைவரையும் ஒன்று திரட்டி காந்தியடிகள் அகிம்சை என்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி கத்தியின்றி இரத்தமின்றி பாரத தேவியினுடைய அந்த கை விலங்குகளை தகர்த்தான். அவனுக்கு உறுதுணையாக பல்வேறு மக்கள், பல தலைமுறைகள் என்று கூட சொல்லலாம், அவர்களெல்லாம் பாரத தேவிக்கு அந்த இந்திய சுதந்திர போரிலே பங்கெடுத்து கொண்டு பல ஆயுதங்களாக, யாருமே கத்தியும் இல்லை இரத்தமும் இல்லை என்ற ஒரு முறையிலேதான் அந்த போரிலே பங்கெடுத்துக் கொண்ட போராளிகளாக இருக்கிறார்கள். இதிலே பாரதி ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி இருக்கிறான். அந்த ஆயுதம் கவிதை எனும் ஆயுதம். அது கூட ஆங்கிலேயர்கள் குற்றப்பத்திரிகையை சமர்ப்பிக்கும் பொழுது 3 கவிதைகளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து, இவைதான் பாரதி எனும் போராளி இந்த தமிழர்களையும் இந்திய மக்களையும் சுதந்திர போரிலே தூண்டுவதற்காக பயன்படுத்தியிருக்கிறான் என்று அவனுடைய கவிதைகளை ஆயுதங்களாக குற்றப்பத்திரிகையாக சமர்ப்பித்திருக்கிறார்கள் என்பது ஆவண காப்பகத்திலே இன்றைக்கும் இருக்கிறது. பாரதியை பற்றி நாம் நினைவு கூறும் பொழுது வஉசியை நினைக்காமல் இருந்தால், அவருடைய தியாகத்தை சொல்லாமல் இருந்தால் நம்முடைய நாக்குக்கு பெரும் பாவம். பாரதியினுடைய வாழ்க்கையிலே அவனுடைய அந்த சிந்தனைகளிலே அவனுடைய ஓட்டத்திற்கு இணையாக வாவேசுவினுடைய தியாகமும் இருந்திருக்கிறது. வ.உ. சிதம்பரனார் அவர்கள், பொறுத்தருள்க. வ.உ. சிதம்பரனார் அவர்கள் ஆங்கிலேயனுக்கு எதிராக கப்பல் ஓட்டினான் என்பது மட்டும் நாம் அறிவோம். அதற்காக அவன் சிறைப்பட்டான், செக்கிழுத்தான் என்றெல்லாம் நாம் அறிவோம். ஆனால் பாரதியும் சிதம்பரனாரும் எப்படிப்பட்ட நண்பர்கள் என்பதை நாம் அறியோம். வ.உ. சிதம்பரனார் அவர்கள் பாரதியை சந்திக்கிறார். இருவரும் மிக சிறந்த நண்பர்களாக சென்னையிலே பழகுகிறார்கள். இருவர்களுடைய கருத்துகளிலும் ஒத்து போகிறது. சிதம்பரனார் தன்னுடைய கருத்துக்களை பாரதியிடம் சொல்லும் பொழுது பாரதியை ஒரு எரிமலை என்கிறார். அவன் மிகப்பெரிய எரிமலை, அவன் பேச ஆரம்பித்தால் நாம் அனைவரும் மின்மினி பூக்களாக பூச்சிகளாக மாறிவிடுவோம் என்றெல்லாம் கூறுகிறார். இப்படி இருவருமே பாலகங்காதர திலகரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நடைபழகும் பொழுதுதான் விபின் சந்திரபாலர் என்பவருடைய விடுதலையை கொண்டாடும் பொழுது வஉசி அவர்களை எப்படியாவது அவருடைய செயல்பாடுகளை முடக்க வேண்டும் என்பதற்காக சிறை செய்கிறது அந்த ஆங்கில அரசு. சிறையிலே அவன் தள்ளப்பட்டிருக்கும் பொழுது பாரதி துடிதுடித்து போகிறான். அந்த துடிதுடிப்பின் காரணமாக அங்கே சென்று பார்க்கிறான். அங்கே பல 4 இளைஞர்கள், அதாவது திருநெல்வேலியிலே அவரை சிறை செய்த காலத்திலே ஏற்பட்ட போராட்டத்தின் பொழுது 4 இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்றெல்லாம் கூறுகிறார். அவனுடைய மனம் கொதிக்கிறது. இதை உலக மக்களுக்கு பறைசாற்ற வேண்டும் என்று தன்னுடைய கவிதைகளிலே அவன் வெளிப்படுத்துகிறான். அப்பொழுதுதான் பாரதிக்கு ஏற்கனவே இந்த சமூகத்திலே நந்தனார் சரித்திரம் என்ற ஒரு நாடகங்களை மக்கள் ஆன்மீக நிகழ்விலே பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். அந்த மெட்டிலே அமைவதைப் போல ஆங்கிலேயன் ஒரு தேசபக்தனுக்கு கூறுவது என்ற கருத்திலே ஒரு கவிதையை படைத்தார். அதைத் தொடர்ந்து தேசபக்தன் ஆங்கிலேயனுக்கு கூறும் மறுமொழி என்று படைத்தார். கலெக்டர், அதாவது மாவட்ட ஆட்சியாளர் விஞ்ச் சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு எழுதியதை அந்த விஞ்ச் என்ற மாவட்ட ஆட்சியாளர் அப்பொழுது இருக்கிறார். அவருக்கு உதவியாளராக ஆஷ்துரை இருக்கிறார். ஆஷ்துரை சிதம்பரத்தை அழைத்து பேசுகிறார். ஆனால் பேச்சிலே இருவருக்கும் அங்கே உடன்பாடு ஏற்படவில்லை. சிதம்பரனாரினுடைய கருத்துகள் தான் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அதுவே அவனுடைய தன்மானத்திற்கு இழுக்காக அமைகிறது ஆஷ்துரைக்கு. அதனால் தான் இவ்வளவு மிகப்பெரிய ஒரு கொடூரங்கள் எல்லாம் கூட நடக்கிறது என்பார்கள். அந்த விஞ்சு மாவட்ட ஆட்சியாளராக அவன் இருந்த காலத்திலே அவனுக்கு பிறகு இந்த ஆஷ்துரை வருகிறது. இந்த ஆஷ்துரை வரும்பொழுதுதான் இதையெல்லாம் அந்த பாரதியினுடைய பாடல்களினால் தூண்டப்பட்ட அந்த இளைஞர்களுக்கு பெரிய ஒரு போராளித்தனத்தை கொடுத்திருக்கிறார். அதிலே வாஞ்சிநாதன் என்பவனை நாம் அறிவோம். மணியாச்சி தொடர்வண்டி நிலையத்திலே ஆஷ்துரையையும் அவனுடைய துணைவியையும் சுட்டுவிட்டு தானும் இறந்துபட்டதாக, சுட்டு கொண்டதாக நாம் அந்த நிகழ்வை பார்க்கிறோம். அப்பொழுது வாஞ்சிநாதனுடைய அந்த சட்டை பையிலே பாரதியினுடைய பாடல்கள் கூட இருந்திருக்கிறன என்று கூறுகிறார்கள். அந்த பாடல்கள் இந்த இரண்டு பாடல்கள். மற்றொரு பாடல் வ.உ. சிதம்பரனாரை நினைத்தேதான் அவன் பாடியிருக்கிறான். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்ற அந்த பாடல். இந்த மூன்று பாடல்களையும் ஆங்கிலேயர்கள் மொழிபெயர்த்து ஆஷ்துரை கொன்றதற்கு, அவனை கொன்றதற்கு வாஞ்சிநாதனுக்கு அவனை தூண்டியதாக இந்த பாடல்கள் அமைந்திருக்கின்றன என்று குற்றப்பத்திரிகையை வைத்திருக்கிறார்கள். அப்படி என்னதான் அவனுடைய பாடலிலே அவன் சொல்லியிருக்கிறான் என்று நாம் பார்க்கலாம். ஆங்கிலேயன் ஒரு தேசபக்தனுக்கு கூறுவது என்ற மெட்டிலே ஒரு பாடல்.
நாட்டிலெங்கும் சுதந்திர வாஞ்சையை நாட்டினாய் கனல் மூட்டினாய், வாட்டி உன்னை மடக்கி சிறைக்குள்ளே மாட்டுவேன் வலி காட்டுவேன். ஆங்கிலேயன் சொல்கிறான், உன்னை சிறைக்குள்ளே அடைத்து உன்னை நான் பூட்டி வைப்பேன் என்று. கூட்டம் கூடி வந்தே மாதரம் என்று கோஷித்தாய் எமை தூஷித்தாய், ஓட்ட நாங்கள் எடுக்க வென்றே கப்பல் ஓட்டினாய் பொருள் ஈட்டினாய். கூட்டங்கள் பலவற்றை கூடி வந்தே மாதரம் என்று முழங்கினாய், நாங்கள் ஓட்டம் எடுக்க வேண்டும், நீ என்று கப்பல் ஓட்டுகிறாயா என்று பேசுகிறார். கோழைப்பட்ட ஜனங்களுக்கு உண்மைகள் கூறினாய், சட்டம் மீறினாய், ஏழைப்பட்டு இங்கே இறந்து இழிவென்றே ஏசினாய், வீரம் பேசினாய். ஏழைகளாக இருப்பது நமக்கு இழிவு என்று மக்களை நீ தூண்டினாய், அந்த கோழைகளை எல்லாம் நீ தூண்டினாய் என்று சொல்லுகிறார். அடிமை பேடிகள் தம்மை மனிதர்கள் ஆக்கினாய், புண்மை போக்கினாய், மிடிமை போதும் நமக்கென்றிருந்தோரை மீட்டினாய், ஆசை ஊட்டினாய். மிடிமை பயங்கொண்டு இருந்த அந்த மக்களை எல்லாம், அந்த அடிமை பேடிகளை எல்லாம் நீ வீரம் ஊட்டி அவர்களை எழுச்சியூட்டினாய். தொண்டென்றே தொழிலாக்கி கொண்டிருந்தீர் தூண்டினாய், புகழ் வேண்டினாய், கண்ட கண்ட தொழில் கற்க மக்கள் காட்டினாய், சோர்வை ஊட்டினாய், சோர்வை ஓட்டினாய். பல்வேறு, அதாவது தொண்டர்களாக, எங்களுக்கு அடிமைகளாக, நாங்கள் சொல்லக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய, ஏவல் செய்யக்கூடிய மக்களாக இருந்தவர்களை எல்லாம் தொழில் செய்ய நீ தூண்டினாய் என்று ஒரு குற்றம் வைக்கிறான். எங்கும் இந்த சுதந்திர ராஜ்யத்தை இந்த விருப்பத்தை ஏவினாய், விதை தூவினாய், சிங்கம் செய்யும் தொழிலை சிறு முயல் செய்யவோ நீங்கள் உய்யவோ என்கிறார். அந்த கப்பல் ஓட்டுதல் என்ற தொழில், அந்த வாணிப தொழில் சிங்கம் போன்ற ஆங்கிலேயர்களுக்கு மட்டும்தான் உரிமையானதாம், சிறு முயலாக நீ அதை எவ்வாறு செய்யலாம் என்று ஏசி அவன் பேசியதாக பாரதி படைத்திருக்கிறான். சுட்டு வீழ்த்தியே புத்தி வருந்திடச் சொல்லுவேன், குத்தி கொல்லுவேன், தட்டி பேசுவோருண்டோ சிறைக்குள்ளே தள்ளுவேன், பழி கொள்ளுவேன் என்று அந்த ஆங்கிலேயன் விஞ்சு சிதம்பரம் பிள்ளைக்கு எழுதியாக இந்த பாடலை எழுதிவிட்டு அதற்கு மறுமொழியாக நம்முடைய, அதாவது இரண்டு வகையாக, ஒன்று எதிராளியின் மீது கோபம் வரத்தக்க ஒரு போர்க்குணத்தை உண்டாக்குதல், அந்த எதிரிலே நிற்கக்கூடிய வில்லனை, அந்த எதிராளியை, அவனுடைய தீய செயல்களை எடுத்து கூறி அவன் மீது ஒரு பகைமையை ஏற்படுத்துவது போர்க்களத்திலே. மற்றொன்று, நாம் என்ன செய்ய போகிறோம் என்று ஒரு வீரத்தை அங்கே விளைவிப்பது. இவ்வாறாக போர்க்களத்திலே இருவேறு வகையாக அந்த படைத்தலைவர்கள் பயன்படுத்துவதை போல இங்கே பாரதி தன்னுடைய கவிதைகளிலே பயன்படுத்தி இருக்கிறான் சொற்களை.
அந்த தேசபக்தன் ஆங்கிலேயனுக்கு கூறும் மறுமொழியாக பாடிய பாடலிலே, சொந்த நாட்டிற்கு பரற்கடிமை செய்தே துஞ்சிடோம் இனி அஞ்சிடோம், எந்த நாட்டிலும் இந்த அநீதிகள் ஏற்குமோ தெய்வம் பார்க்குமோ. எங்கள் சொந்த நாட்டிலேயே பரர்க்கு, பரதேசிகளுக்கு, நாடோடிகளுக்கு நாங்கள் ஏன் அடிமை செய்ய வேண்டும்? வந்தே மாதரம் என்றுயிர் போம்பரை வாழ்த்துவோம் மூடி தாழ்த்துவோம், எந்த மாறுயிர் அன்னையை போற்றுதல் ஈனமோ அவமானமோ. வந்தே மாதரம் என்றால் எங்கள் தாய்நாட்டை வணங்குகிறோம், எங்கள் அன்னையை வணங்குகிறோம் என்று பொருள். அவளை வணங்குவது ஈனமா எங்களுக்கு? பொழுதெல்லாம் எங்கள் செல்வங்களை கொள்ளை கொண்டு போகவோ நாங்கள் சாகவோ அழுது கொண்டிருப்போமா? ஆண் பிள்ளைகள் நாங்கள் அல்லமோ உயிர் வெல்லமோ என்கிறார். அந்த உயிர் வெல்லமோ என்ற சொல்லை நாம் நன்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எங்களுடைய செல்வங்களை எல்லாம் நீ கொண்டு சென்றாய், உன்னை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களை கொன்று குவித்தாலும் தப்பில்லை, எங்களுக்கு இந்த உயிர் போனாலும் தப்பில்லை, எங்களுக்கு இந்த உயிர் துச்சமானது, இது என்ன வெல்லமா என்றெல்லாம் அவன் அந்த பேசிய வார்த்தைகள் அன்றைய இளைஞர்களை, அந்த தீவிர பாலகங்காதரனுடைய திலகரனுடைய அந்த எண்ணங்களை ஒட்டி நடக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு எழுச்சியை ஊட்டியதாக இந்த பாடல் வரிகள் இருந்திருக்கின்றன. நாங்கள் 30 கோடி ஜனங்களும் நாய்களோ பன்றி சேய்களோ, நீங்கள் மட்டும் மனிதர்களோ, இது நீதமோ பிடிவாதமோ? பாரதத்திடை அன்பு செலுத்துதல் பாவமோ மனஸ்தாபமோ? கூறும் எங்கள் எங்கள் மிடிமையை தீர்ப்பது குற்றமோ இதில் செற்றமோ? மிடிமை, எங்களுடைய பயத்தை நாங்கள் போக்கிக் கொள்வது, எங்களுடைய துயரை நாங்கள் போக்கிக் கொள்வது, அது ஒரு பெரிய குற்றமா? இதற்காக ஒரு போரா? ஒற்றுமை வழி என்றே வழி என்பது ஒரு திட்டம் நன்கு தேர்ந்திட்டோம். மற்ற நீங்கள் செய்யும் கொடுமைகள் எல்லாம் மலைபுறோம் சித்தம் கலைபுறோம். சதையை துண்டு துண்டாக்கினும் எம்மை எங்கள் எண்ணம் சாயுமோ ஜீவன் ஓயுமோ. எங்களை நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், தடி கொண்டு அடியுங்கள். உப்பு சத்தியாகிரகம் காந்தியடிகள் செல்லும் பொழுது அங்கே எத்துணை பேர் தடியடிப்பட்டு இறந்து போனார்கள், குண்டடிப்பட்டு எல்லாம் இறந்து போயிருக்கிறார்கள். கொடிகாத்த குமரனுடைய வாழ்வை பார்க்கும் பொழுது வந்தே மாதிரம் என்ற சொல்லை சொன்னதற்காகவே அவனுடைய உடம்பெல்லாம் அவர்கள் தடியால் அடித்த அந்த கதையை நாம் கேட்டிருக்கிறோம். இப்படி சதையை துண்டு துண்டு துண்டாக்கினும் எங்கள் எண்ணம் சாயுமோ ஜீவன் ஓயுமோ, இதயத்துள்ளே இலங்கு மகாபக்தி ஏகுமோ நெஞ்சம் வேகுமோ என்று கூறுகிறார். இவ்வாறு இளைஞர்களை தூண்டுகிறார்.
ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சொற்களை வைத்து இந்த உயிர் போனாலும் போகட்டும் என்று தற்கொலை படைகளைப் போல அவர்களை நினைக்கச் செய்து இந்த கவிதைகளின் மூலமாக அவன் தூண்டி இருக்கிறான். அந்த தூண்டுதலின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட இளைஞர்கள் மிகப்பெரிய ஒரு இயக்கமாக அமைந்து இன்றைக்கு ஆஷ் துரையை கொன்றிருக்கிறார்கள் என்று ஆங்கில அந்த குற்றப்பத்திரிகை நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்படி தன்னுடைய சொல் அடுக்குகளின் மூலமாக இளைஞர்களை எல்லாம் தூண்டியதால் அவனுடைய கவிதை ஆயுதமாகிறது. மற்றொன்று, இரக்கம் கொள்பவர்களுக்கு கூட சில நேரம் கெஞ்சி கூட நாம் செய்கிறோம் அல்லவா, வீரமாக சிலவற்றை சொல்வதும் உண்டு. சில நேரத்திலே முடியாத பொழுது இரக்கமாக கூட அழுது அழுது அந்த காரியத்தை சாதித்துக் கொள்வதுண்டு. அப்படி அழுது அழுது சாதித்து கொண்ட பாடலாகத்தான் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடலை அவன் பாடியிருக்கிறான். அந்த பாடலை அவன் பாடும் பொழுது அதிலே நாம் சிலவற்றை, அதாவது திரைப்படங்கள் மற்றவற்றிலே இருந்து நாம் சில பாடல்களை நோக்கும் பொழுது என்ன செய்கிறோம், ஓரிரு பத்திகள் அங்கே நிறுத்தப்பட்டு விடுகின்றன. ஆனால் அவற்றை சேர்ந்து படிக்கும் பொழுதுதான் அவற்றிலே இருக்கக்கூடிய உணர்ச்சி எப்படிப்பட்டது என்பது நமக்கு வெளியாகும். இந்த பாடலை நாம் கவனிக்கலாம். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். என்றே மதன்னை கை விலங்குகள் போகும், என்றே மதன்னை கை விலங்குகள் போகும், என்றே மதின்னல்கள் தீர்ந்து பொய்யாகும், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். பஞ்சமும் நோயும் நின் மெய்யடியார்க்கோ பாரினில் மேன்மைகள் வேறினியார்க்கோ, பஞ்சமும் நோயும் நின் மெய்யடியார்க்கோ பாரினில் மேன்மைகள் வேறினியார்க்கோ, தஞ்சமடைந்து பின் கைவிடலாமோ, தஞ்சமடைந்த பின் கைவிடலாமோ, தாயும் தன் குழந்தையை தள்ளிடப் போமோ, தாயும் தன் குழந்தையை தள்ளிடப் போமோ, என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். மற்றொன்றை பாருங்கள். அஞ்சல் என்று அருள் செய்யும் கடமையில்லாயோ, ஆரிய நீயும் நின் அறமறந்தாயோ, வெஞ்செயல் அறக்கரை வீட்டிடுவேனோ, வீர சிகாமணி ஆரியர் கோனே. பல இடங்களிலே பாரதியார் ஆரியர் ஆரியர் என்று பேசியிருப்பார். இன்றைக்கு பின்னாளிலே விடுதலை அடைந்த பிறகு மொழிவாரி மாநிலங்களாக நம்முடைய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு முன்னாலே தக்காணம் எனும் பொழுது இங்கே தெலுங்கர்கள், மலையாளம் பேசக்கூடியவர்கள், தமிழர்கள் என்றெல்லாம் நாம் திராவிட மொழி பேசக்கூடியவர்கள் என்ற ஒரு பொறுமையிலே சொல்லிவிட்டு, வடக்கே இருப்பவர்களை அவர் ஆரியர் என்ற கண்ணோட்டத்திலே பார்க்கிறார். பல இடங்களிலே அவர் பார்க்கும் பொழுது ஆரியர் என்பது இந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்தியர்கள் என்ற பொருளிலே தான் அவருடைய காலத்திலே அவர் பொருள் கொண்டிருக்கிறார். இந்திய தேசத்திலே பிறந்தவர்கள் யாவரும் இந்தியர்கள் என்ற ஒரு வரியிலே காண்பித்திருப்பார். மற்றபடி சில இடங்களிலே அவர்கள் ஆரியர் என்றுதான் அவர் சுட்டியிருப்பார். இன்றைக்கு நாம் பலவேறு பொருள் கொண்டிருக்கிறோம் ஆரியர்கள் எனும் பொழுது. ஆனால் அவர் வாழ்ந்த காலத்திலே இந்திய மக்கள் அனைவரையும் அவர் அவ்வாறு ஒரு பேச்சிலே தான், இந்துக்கள் என்ற ஒரு பேச்சிலே தான் அவ்வாறு குறிப்பிடுகிறார் என்பது என்னுடைய, நான் புரிந்து கொண்ட அளவு என்னுடைய கருத்தாக இதை தெரிவிக்கிறேன். அதாவது வெஞ்செயல் அறக்கரை வீட்டிடுவேனோ வீர சிகாமணி ஆரியர் கோனே என்கிறார். அரக்கர்கள் என்று இந்த ஆங்கிலேயர்களை அவை சுட்டி இருக்கிறார். பாரினில் மேன்மைகள் வேறினி யார்கோ எனும் பொழுது நம்முடைய செல்வங்களை எல்லாம் அவன் களவாடி கொண்டு தன்னுடைய நாட்டிற்கு எடுத்துச் செல்கிறான் என்பதையெல்லாம் மக்களுக்கு விழிப்புணர்வாக இவர் தருகிறார் தன்னுடைய பாடல்களில். சரி, இந்த பாடல்களை எல்லாம் மக்கள் எந்த நாடகம் போட்டாலும் சரி, அந்த நாடகத்தினூடே பேர் இன்னும் பவளக்கொடி என்று இருக்குமாம், இன்னும் சில நேரங்களிலே வேறு வேறு பேர் இருக்குமா. அவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் பொழுது நடுவிலே இப்படி சில பாடல் வரிகளை இணைத்து பாடிவிடுவார்கள். பாரத தேவியினுடைய பெருமையை பாடுவதாக, ஆங்கிலேயரை எதிர்ப்பதாக பல்வேறு பாடல்கள் இடையிடையே அவர்கள் பாடுவதும் உண்டு என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு மேடை ஏறி பேசும் பொழுது தொடக்கத்திலே பாரதியாருடைய பாடலை பாடிவிட்டுத்தான் அந்த காலத்திலே இருந்தவர்கள் பேசியிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கேட்டிருக்கிறோம். எனவே மக்களுக்கு ஒரு வீர உணர்ச்சியை தூண்டியது பாரதியினுடைய இந்த பாடல்கள் தான். இந்த பாடல்களின் மூலமாகத்தான் தமிழகத்தினுடைய மக்களுக்கெல்லாம் அவன் வீர உணர்ச்சியை பூட்டினான் என்று அவர்களே ஒரு குற்றப்பத்திரிகையாக சமர்ப்பித்திருக்கிறார்கள். சரி, அனைவருக்குமே இந்த பாடல்கள் சென்று சேர்ந்ததா? அவர்கள் அத்துணை பேருமே இந்திய தேசிய விடுதலைக்காக பாடுபட்டிருக்கிறார்களா எனும் பொழுது ஆங்காங்கே சில புல்லர்கள் இருப்பார்கள் அல்லவா, அந்த புல்லர்களையும் இவன் நகைத்து கோபம் கொண்டு, நகைத்து என்பதை விட பழித்து அறிவுறுத்தல், அவனை குற்றம் சாட்டி இவ்வாறெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்றெல்லாம் ஏசி கூட அவனை பாடியிருக்கிறான் பாரதி. அதாவது நடிப்பு சுதேசிகள் என்கிறார். அனைவருமே சுதேசத்தை வேண்டும் என்று நினைத்தார்கள், ஆனால் சில பேர் நடித்தார்கள் என்று தன்னுடைய பாடலிலே சொல்கிறார். தேசப்பற்று அனைவரிடமும் இருந்தது, ஆனாலும் கூட ஒரு சில எட்டையப்பர்கள் போல இருந்தார்கள் அல்லவா, அப்படிப்பட்டவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதுவும் அல்ல, சில பேர் நடிப்புக்காக சுதேசிகளாக நடித்திருக்கிறார்கள் என்று தன்னுடைய மற்றொரு பாடலிலே இவன் பாடியிருக்கிறான். அது நடிப்பு சுதேசிகள் என்ற பாடலிலே தான் நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி என்று கிளிக்கண்ணிகளாக அவன் அமைத்து பாடியிருக்கிறான். அங்கே பாருங்கள், கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றல் அன்றி நாட்டிற்கொள்ளாரடி. எந்த நாட்டத்தையும் அதிலே கொள்ள மாட்டார்கள். சும்மா கூடும் பொழுது எல்லோரிடமும் சேர்ந்து கூடிக்கொண்டு வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று ஒரு கூட்டத்திலே சொல்கிறார். ஆமாம், நாம் பல மாநாடுகளை நடத்துகிறோம், பல கூட்டங்களை நடத்துகிறோம். அந்த கூட்டத்திலே இருக்கக்கூடியவர்கள் அத்துணை பேரும் அந்த மேடையிலே இருக்கக்கூடிய அந்த தலைவனுடைய கொள்கைக்கு ஒத்து போகக்கூடியவர்களா என்றால் இன்றைக்கும் காண்கிறோம் அவ்வாறு இல்லை. அவர்கள் ஏதோ ஒன்றை கருதி அந்த கூட்டத்திற்கு வருகிறார்கள். அதுபோலத்தான் அன்றைக்கும் சிலர் இருந்திருக்கிறார்கள். பணத்திற்காக அல்ல, ஏதோ ஒரு பயத்தின் காரணமாகவோ அல்ல அழைத்தார்களே என்ற ஒரு பேரின் காரணமாகவோ வந்து நின்று கொண்டு வந்தே மாதரம் என்று ஒப்புக்கு செல்கிறார்கள். ஆனால் உள்ளார்த்தமாக சொல்லக்கூடியவன் மட்டுமே தொண்டனாக அமைகிறான். அந்த உள்ளார்த்தமான அந்த தீயை ஏற்றி வைத்தவன் பாரதி. மற்றும் சொல்கிறார் பாருங்கள், கண்கள் இரண்டிருந்தும் காணும் திறமையற்ற பெண்களின் கூட்டமடி கிளியே பேசி பயனன்னடி. உப்பென்றும் சீனி என்றும் உள்நாட்டு சேலை என்றும் செப்பித் திரிவாரடி கிளியே செய்வது அறியாரடி. தேவியர் மானம் என்று தெய்வத்தின் பக்தி என்றும் நாவினால் சொல்வதனால் கிளியே நம்புதலற்றாரடி. சும்மா பேச்சுக்கு சொல்லுவாங்க, பாரத தேவி அப்படிங்கிறாங்க, பாரத தெய்வம் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க சும்மா நாவினால பேசுறாங்க. ஆனா அவர்கள் எல்லாம் பயனற்றவர்களாக இருக்கிறார்கள். மற்றொன்றை கூறுகிறார், மாதரை கற்பழித்து வன்கண்மை பிறர் செய்ய பேதைகள் போலுயிரை கிளியே பேணி இருந்தார். இங்கே மாதரை கற்பழித்து வன்கண்மை பிறர் செய்ய வலிமையான அந்த கொடுமைகள் செய்கிறார்கள் எந்த இடத்திலே எனும் பொழுதுதான் நாம் பாரதியருடைய மற்றொரு பாடலை நோக்க வேண்டியதாக இருக்கிறது. கரும்பு தோட்டத்திலே என்று அந்த கிழை நாடுகளுக்கெல்லாம் சென்று அங்கே இந்த மக்கள் எல்லாம் பல்வேறு தொழில்களுக்காக, ரப்பர் தொழில்களுக்காக, அடிமைகளுக்காக கப்பலேற்றி அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடங்களில் எல்லாம் இவர்கள் படக்கூடிய அந்த கொடுமைகளை அங்கே பெண்களுக்கு அந்த பாடல்களிலே நாம் காணும் பல்வேறு பெண் பட்டார்கள் என்றெல்லாம் வரிகளை நாம் காணுகிறோம். அப்படி இந்த வன்கொடுமைகள் எல்லாம் செய்திருக்கிறார். மதுரை போன்ற நகரங்களிலே இருக்கக்கூடிய பெண்கள் காந்தியினுடைய இயக்கத்திலே பங்கெடுத்து கொண்டு அந்த இயக்கத்திற்காக போராடும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய தீச்சட்டி கோவிந்தன் என்றெல்லாம் கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஏடு அந்த பெண்மணிகளை எல்லாம் அழைத்து சென்று நடு இரவிலே ஒரு காட்டு பகுதியிலே விட்டுவிட்டு அவர்களுடைய ஆடைகளை எல்லாம் பறித்து வந்து கொண்டு விடுகிறார். அவர்கள் ஆடை எதுவும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகள் அந்த இருட்டிலே அங்கேயே இருந்து காலையிலே அந்த வழிப்போக்கர்களாக செல்லக்கூடிய விவசாயிகளிடம் கூக்குரலிட்டு மர நிழல்களிலே அந்த புல்லமைந்த பொந்துகளிலே அமைந்து கொண்டு அவர்களை நடந்ததை எல்லாம் கூறி ஆடைகளை கேட்டு அந்த உழவர்கள் அவர்கள் செய்த அந்த மிக சிறந்த அந்த ஒரு தொண்டின் காரணமாக அவர்கள் வெளிவந்து இந்த உலகத்திற்கே இப்படிப்பட்ட மோசமானவர்களை எல்லாம் காட்டியிருக்கிறார்கள் என்று நாம் பல நிகழ்வுகளிலே சொல்ல கேட்டிருக்கிறோம். எனவே பெண்களுக்கு கூட வன்கொடுமைகள் நடந்திருக்கின்றன. ஆனால் அவை வெளிக்காட்ட தெரியவில்லை, வெளிவரவில்லை என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம் இந்த பாடல் வழியாக. தேவி கோயிலில் சென்று தீமை பிறர் செய்ய ஆவி பெரிதென்றெண்ணி கிளியே அஞ்சி கிடந்தார். கோயிலுக்குள்ள போயிட்டு பயந்துகிட்டு இருந்தாங்க, பயந்து ஓடிட்டு இருந்தாங்க. வெள்ளைக்காரனை கண்டால் பயந்தார்கள். அது எப்படி எல்லாம் பயப்படுறாங்கன்னு சொல்றார் பாருங்க. அச்சமும் பேடியும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி. எதுக்கு பார்த்தாலும் அச்சம், எதை கண்டாலும் ஒரு பயம்.
இந்த பேடித்தன்மையை உச்சமாக கொண்டார்களாம். ஊக்கமும் உள்வழியும் உண்மையிற் பற்றுமிலா மாக்களுக்கோர் கணமும், மாக்கள் போல விலங்குகளைப் போல அவர்கள் வாழ்ந்தார்கள். மற்றொன்றை சொல்கிறார், மானம் சிறிதென்றென்னும் வாழ்வு பெரிதென்றென்னும் ஈனர் குலகந்தனில் கிளியே இருக்க நிலையம் உண்டோ, சிந்தையில் கள் விரும்பி சிவ சிவ என்பது போல வந்தே மாதரம் என்பார் கிளியே மனதில் அதனை கொள்ளார். சும்மா சிவசிவன்னு உட்கார்ந்துருக்கிறாங்க, சிந்தையில சிவசிவான்னு உட்கார்ந்துருக்காங்கன்னு, அதாவது வெளிப்போக்குல சிவசிவன் உட்கார்ந்துருக்காங்க, ஆனா மனசுக்குள்ள அவங்களுக்கு கள்ளை பற்றிய நினைப்பு. அதுபோலத்தான் சில பேர் இப்படி இருக்கிறார்கள் என்று கூறுகிறார். மற்றொன்று, அவர்கள் வரும் பொழுது அந்த ஆடைகளை கண்டாலே எங்கேயாவது அந்த வெள்ளையா அவர்கள் துணி கட்டிக்கிட்டு வந்தா அதை கண்டு அப்படியே எழுந்து நிக்கிறது, அவங்களுக்கு பயந்துக்கிறது, அவங்களுக்கு வணக்கம் போடுறது, இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் இந்த மக்கள் செய்கிறார்கள் என்று கூறுகிறார். பஞ்சத்தும் நோய்களிலும் பாரதர் புழுக்கள் போல் துஞ்சம் கண்ணார் கண்டும் கிளியே சோம்பி கிடந்தாரடி என்று கூறுகிறார். தாயை கொல்லும் பஞ்சத்தை தடுக்க முயற்சியுற்றார், முயற்சி உறார், வாயை திறந்து சும்மா கிளியே வந்தே மாதரம் என்பார். ஆங்கிலேயர்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயாவது தூரமாக சென்றால் கூட அவரை பார்த்த உடனே என்ன செய்வார்களாம், ஓ இவன் வெள்ளைக்காரனுடைய ஆள் போல் இருக்கிறது என்று எழுந்து நின்று கொள்வார்களாம். அப்படிப்பட்ட அச்சத்திலே இருந்திருக்கிறார். பணமெல்லாம் இருந்தவர்கள் கூட இந்த நம்முடைய சகோதரர்களுக்கு உதவவில்லை என்பதையெல்லாம் அவர் மனம் புழுங்கி சில பாடல்களிலே இங்கே வைக்கிறார்.